ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 51வது அதிகாரம் 3வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை தேறுதலடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேன் போலவும் ஏதோனைப் போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதிலே உண்டாயிருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை வனாந்தரமாக இருக்கலாம், அல்லது அந்த வனாந்தரத்தை வயல்வெளியாக மாற்றக்கூடிய நிலைமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, உன் வனாந்தர வாழ்க்கையை கர்த்தர் நான் வயல்வெளியாக மாத்திரமல்ல, ஏதேன் தோட்டத்தை போல ஆக்குவேன், ஏதேன் தோட்டத்தை போல மாற்றுவேன். அங்கிருந்தான் நீர் ஊற்று புறப்பட்டு போகும், அங்கிருந்து தான் ஆசீர்வாதம் புறப்பட்டு போகும், அங்குதான் நல்ல உச்சிதமான கனிகள் விளையும். அதுதான் என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த ஏதேன் தோட்டம் கர்த்தருடைய தோட்டம் என்று சொல்லப்படுகிறது. தேவன் உலாவிக் கொண்டிருக்கிற இடம். உன் வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே, வனாந்தரமான காரியத்திலும் பலவிதமான இக்கட்டிலும் கண்ணீரிலும் கவலையிலும் ஆகாரை போல அந்த வனாந்தரத்திலே அழுது கொண்டிருக்கிற பிள்ளையைப் போல, மகளைப் போல, மகனைப் போல உன் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, எப்பா நீ அழாத, உன் வாழ்க்கை நீ அழ வேண்டாம், அழுதுகிட்டு இருக்கிற வாழ்க்கை இனி இருப்பது இல்லை. இப்போ உன் வனாந்தரத்தை நான் ஏதேன் தோட்டத்தை போல மாற்று. அது கர்த்தருடைய தோட்டம் என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்துல தான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் உண்டாயிருக்குமா. இதுவரையிலும் வாழ்க்கையில, உன் குடும்பத்தில், உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான காரியம் நடக்கல இல்லை, கீத சத்தம் மேல வாத்தியம் உன் குடும்பத்தின் எல்லையில கேட்கல இல்லையா, துதி செபிக்க முடியாதபடி காணப்படுகிற காரியங்கள் இருக்கிறதல்லவா? கர்த்தர் சொல்றார், மொத்தமா கொடுக்கிறேன்னு சொல்கிறார். மொத்தமா நான் செய்ய போறேன். மங்களகரமான காரியங்கள், கீத வாத்தியங்கள், மேல தாளங்கள், துதி, ஆராதனை, மகிழ்ச்சி. என் அன்பு தேவ பிள்ளையே, இருதயம் பூரிக்கத்தக்கதான காரியத்தை கர்த்தர் நான் செய்வேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் வனாந்தரத்தில் என் அன்பு தேவ பிள்ளையே ஒரு மகிழ்ச்சியின் சத்தத்தை உண்டாக்குகிறார். மகிழ்ச்சியின் சத்தம் உனக்கு உண்டாயிருக்கும்.
நீ அதிலே மொண்டு கொள்ளத்தக்கதாய் ஒரு நீரூற்று புறப்பட்டு போக போகிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா விதமான தடைகள் உடையும், கட்டுகள் உடையும். ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக இருக்கிற கிரியைகளை கர்த்தர் அழிக்கிறார். வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். உன் வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே, ஆறுதலை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். உன் இருதயத்தை கர்த்தர் ஆற்றி தேற்றப் போகிறார். வியாகுலத்தோடும் கண்ணீரோடு கவலையோடு கூட இருக்கிற உன் வாழ்க்கையிலே கர்த்தர் ஆற்றி தேற்றத்தக்கதான ஒரு ஏதேன் தோட்டத்துக்குரிய மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, களிக்கூறுதலை உன் கண்கள் பூரிக்கத்தக்கதான காரியங்களை கர்த்தர் விளைய செய்ய போகிறார். விளைச்சல் உண்டாக போகிறது. பஞ்சகாலம்தான். அந்த பஞ்சகாலத்திலே விதை விதைத்தான் ஈசாக்கு. என் அன்பு தேவ பிள்ளையே, நூறத்தனையான ஆசீர்வாதம், 100 மடங்கு ஆசீர்வாதம், வர வர விருத்தி அடைந்தான். இன்றைக்கு உன் வாழ்க்கையில காணப்படுகிற பஞ்சம் முடிய போகிறது. ஆசீர்வாதத்தினுடைய ஊற்று புறப்பட போகிறது. பஞ்சத்தின் காலம் இதோடு கூட கர்த்தர் அழித்து ஆசீர்வாதத்துக்குரிய நேரங்களை கர்த்தர் உண்டாக்குகிறார். அது காலமாய் மாறப்போகிறது. காலம் வந்துவிட்டது. நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்படுகிற காலம் வந்துவிட்டது. உங்க வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிற நமக்கு முன்பாக இருக்கிற வனாந்தரமான காரியங்களை கர்த்தர் வயல்வெளியா மாற்றி ஆசீர்வதித்து, என் அன்பு தேவ பிள்ளையே, அது ஏதேன் தோட்டம் மாத்திரமல்ல, அது கர்த்தருடைய தோட்டமாய் மாற்றப் போகிறார். கர்த்தரால் கூடும், என் இயேசுவாலை கூடும். சந்தோஷமா இருங்க. இந்த செய்தி கேட்டு என் அன்பு தேவ பிள்ளை, ஒரு நாள் கர்த்தருக்கு முன்பாக டைம் கொடுங்க. அந்த ஒரு நாள் கழித்த பின்பு எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்க, பாஸ்டர் அந்த செய்தியை கேட்டேன், நிச்சயமாக உண்மையாகவே என் வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு ஏதேன் தோட்டத்துக்குரிய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் என் குடும்பத்தில், என் வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில், என் குடும்ப வாழ்க்கையில், என் பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் செய்தார் என்று சொல்ல போறீங்க. ஆமென். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வனாந்தரம் வயல்வெளியா மாறுவது மாத்திரமல்ல, அது ஏதேன் தோட்டத்தை போல, ஏதேன் தோட்டம் மாத்திரமல்ல, உம்முடைய தோட்டத்தை போல, கர்த்தருடைய தோட்டத்தை போல எங்கள் வாழ்க்கை நீ மாற்றி விட்டதற்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வனாந்தரம் வயல்வெளியா ஆண்டவரே ஏதேன் தோட்டமாய் உம்முடைய தோட்டமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகள் உடையட்டும், அற்புதத்தை கர்த்தர் செய்யும். குடும்பத்திலே ஆண்டவரே அப்பா மங்களகரமான காரியங்கள் நடக்கட்டும், அதிசயமான காரியங்கள் நடக்கட்டும். ஆண்டவரே விருந்து உண்டுத்தக்கான காரியங்களை கர்த்தர் உண்டாக்கி தர வேண்டும் ஜெபிக்கிறேன். பலவீனமாக இருக்கிற மக்களுடைய வாழ்க்கையிலே பலவீனங்கள் மறையட்டும். ஆண்டவரே எது நிமித்தம் வனாந்தரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நீர் இப்பொழுது ஒரு செழிப்பை உண்டாக்கும்படியா ஜெபிக்கிறேன். இயேசு சுவாமி நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஆசீர்வதிங்க. இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் இருக்கு. இந்த நாளில் வரப்போகிற ஆண்டவரே ஜெப விண்ணப்பங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருடைய விண்ணப்பங்களை கேட்டு கர்த்தர் பதில் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.